என்னது?
தள்ளி.
நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பாபிலோனிலிருந்து புறப்படுங்கள், கல்தேயரைவிட்டு ஓடி வாருங்கள், கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை மீட்டுக்கொண்டாரென்று சொல்லுங்கள், இதைக் கெம்பீரசத்தமாய்க் கூறி பிரசித்தப்படுத்துங்கள், பூமியின் கடையாந்தரம் மட்டும் வெளிப்படுத்துங்கள் என்கிறார். பாபிலோனிலிருந்து புறப்படுங்கள், கல்தேயரை விட்டு ஓடி வாருங்கள். இந்த பாபிலோன் எதுனா, பாபிலோன்னா என்ன அப்படின்னா கத்ரா கத்தர் கர்த்தரை மறந்த தேசம்தான் பாபிலோன். கல்தேயர் அப்படின்னா கர்த்தருக்கு விரோதமாக செய்கிற மக்கள் தான் கல்தேயர். அப்போ இந்த கர்த்தரை விட்டு விலகுகிற மக்களை விட்டு நீங்கள் புறப்பட்டுருங்க, அவங்கள விட்டு ஓடி வந்துருங்க. ஏன் அப்படின்னா உங்களை வந்து ஆண்டவர் மீட்டு கொண்டார், கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை மீட்டு கொண்டார்னு சொல்லுங்கள், இதைக் கெம்பீரசத்தமாய் கூறி பிரசித்தப்படுத்துங்கள், பூமியின் கடையாந்தரம் மட்டும் வெளிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நான் யாக்கோபை எத்தனாகி யாக்கோபை தாசனாகி யாக்கோபை மீட்டு கொண்டார் அப்படின்னு சொல்லுங்க. அதை வந்து எல்லாருக்கும் கூறி பிரசித்தப்படுத்துங்க. யாக்கோப்னா யாரு? நம்ம தான். நான் அந்த பாபிலோனிலிருந்து புறப்பட்டு கல்தேயரை விட்டு ஓடி வந்த நம்மை ஆண்டவர் என்ன செய்கிறார்? மீட்டு கொண்டேன் அப்படிங்கிறார். அதை நம்ம வந்து என்ன செய்யணுமா? மற்றவங்களுக்கு சொல்லணும். பூமியின் கடையாந்தரம் மட்டும் வெளிப்படுத்துங்கள். கர்த்தர் நமக்கு செய்த அதிசயங்களை, கர்த்தர் நமக்கு செய்த விடுதலையை, கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபைகளை, நாம் கர்த்தர் நம்மை மீட்டு கொண்டதை, நம்மை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் வியாதியிலிருந்தும் நம்மை மீட்டு கொண்டதை நாம் என்ன செய்யணுமா? கெம்பீர சத்தமாய் கூறி பிரசித்தப்படுத்தணுமா. அப்புறம் பூமியின் கடையாந்தரம் மட்டும் அதை வெளிப்படுத்த வேண்டுமா. நம்ம அப்படியே என்ன செய்யணும்? எல்லாருக்கும் வந்து என்ன செய்யணும்? அதை சொல்லணும். ஆண்டவர் எனக்கு இதை செய்தார், கர்த்தர் எனக்கு இதை செய்தார் என்று சொல்லி நாம் மற்றவர்களுக்கு அதை என்ன செய்யணும்? சொல்லணும். அவருக்கு சாட்சியாக நம்ம இருக்கணும். அதான் கர்த்தர் நமக்கு அந்த நேரத்தில் வெளிப்படுத்துகிறார். பாபிலோனிலிருந்து புறப்படுங்கள், கல்தேயரை விட்டு ஓடி வாருங்கள். நீங்கள் இன்னும் அந்த பழைய சடங்காச்சாரங்களே இருந்துட்டு இருக்காதீங்க. பாபிலோன் கர்த்தரால் கர்த்தரை மறந்த அந்த தேசத்தை, கர்த்தரை மறந்த பிள்ளைகளோடு ஐக்கியம் வைக்காம ஓடி வந்துருங்க. கல்தேயரை விட்டு ஓடி வாருங்க அப்படின்னா கர்த்தருக்கு விரோதமான அந்த ஜனங்களை விட்டு ஓடி வந்துருங்க. நீங்கள் வந்து உங்களை ஆண்டவர் மீட்டு கொண்டாருன்னு சாட்சி சொல்லுங்க. எல்லாருக்கும் அதை என்ன செய்யுங்க? பூமியின் கடாந்திரம் மட்டும் வெளிப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதை செய்ய நாமும் கர்சனை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஊழியம் செய்யணும், அதுதான் சொல்லப்படுகிறது. மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்வதான் என்னது? ஊழியம். நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் எத்தனை பேருக்கு சொல்ல முடியுமோ அத்தனை பேருக்கு நம்மளால் என்ன செய்ய அவருடைய அதிசயமான கிரியைகளை விவரித்து சொல்லுங்கள், அவருடைய அதிசயமான கிரியைகளை விவரித்து சொல்லுங்கள் என்று சொல்லி வேதத்தில் இருக்கு. நம்ம அவர் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் என்ன செய்யணும்? நம்ம விவரித்து சொல்லும்போது தான் அது அவருக்கு சாட்சியாக அவருடைய நாமத்துக்கு மகிமையாக இருக்கும். அதனால் நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நம்ம வந்து அவரை உயர்த்தி பேச முடியுமோ, சொல்ல முடியுமோ, நம்மளால் எந்த அளவுக்கு அவரை மகிமைப்படுத்த முடியுமோ அதை செய்யணும் அப்படிங்கிறது அந்த பகுதியில் சொல்லப்படுது. பாபிலோனிலிருந்து புறப்படுங்கள், கல்தேயரை விட்டு ஓடி வாருங்கள். எல்லா கர்த்தரை விட்டு விலகுகிற எல்லா காரியங்களிலிருந்து நீங்கள் ஓடி வந்துருங்க. கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை மீட்டுக்கொண்டார் என்று சொல்லுங்கள். யாக்கோபு எத்தனா இருந்த யாக்கோபை மீட்டுக்கொண்டாரே அவர் அப்படின்னு சொல்லுங்க. அதை கெம்பீர சத்தமாய் கூறி பிரசித்தப்படுது. எல்லாருக்கும் இது கேட்கும்படியாக சத்தமிட்டு கூறுங்க. பூமியின் கடையாந்திரம் மட்டும் வெளிப்படுத்துங்க, எல்லாருக்கும் அதை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். கர்த்தர் தம்மே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. நாமும் கூட இப்படிப்பட்டவர்களாய் காணப்பட அவர் விரும்புகிறார். நம்மை முற்றிலுமா அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆமென். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும். அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை பாபிலோனை விட்டு கல்தேயர் விட்டு ஓடி வாருங்க, உங்களை நான் மீட்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருக்கும் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி நீ கட்டளை கொடுத்திருக்கிறீரே, அதன்படி நடக்க எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுங்க. உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலை வேளையில நீர் எங்களோடு பேசியபடியால் நன்றி. அதிகாலை நேரத்தில் உம்மை தேடுகிறவர்களை கண்டடைவார்கள் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி நாங்கள் இப்போ உம்முடைய பாதத்துக்கு வந்திருக்கிறோம்ப்பா. நீர் இரக்கம் செய்கிற தகப்பன். நாளில் ஆண்டவரே எங்களுடைய எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கள். எங்களுடைய தேவைகள், பிரச்சனைகள், பொருளாதார காரியங்கள், குடும்பங்களின் தேவை, குடும்பங்களின் காரியங்கள், பிள்ளைகள் எல்லாவற்றையும்